பாஜகவா காங்கிரஸா, வெற்றி யாருக்கு? பிரதமர் பதவியை கைப்பற்றப் போவது யார்? பிரசாந்த் கிஷோரின் சமீபத்திய கருத்து கணிப்பு. அதாவது பல கட்டமாக இந்தியாவில் நடைபெற்று வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் மையமாக மீண்டும் modi தலைமையிலான பாஜக ஆட்சி அமையுமா என்ற கேள்வியை நோக்கி நிற்கிறது. பிரதமராக modi க்கு எதிரான அல்லது ஆதரவான அலை எதுவும் வெளிப்படையாக தென்படாததும் இந்த கேள்விக்கு அழுத்தம் சேர்ந்திருக்கிறது. அந்த வகையில் இரண்டு முறை தொடர்ந்து ஆட்சி பீடத்தில் பாஜக அமர்ந்திருந்ததால் அதிருப்தி வாக்குகள் அதிகம் இருக்கும் என்றும் பெரும்பாலான எதிர்க்கட்சிகள் ஒரே குடையின் கீழ் இணைந்திருப்பதும் தேர்தல் முடிவு தொடர்பான கணிப்புகளை கடினமாக்கி வருகின்றன. அதேபோல் இந்த சூழலின் மத்தியில் பிரபல தேர்தல் வியூகவாதியான பிரசாந்த் கிஷோர் என்டிடிவிக்கு அளித்திருக்கும் இன்றைய பேட்டியில் சுவாரஸ்யமான கணிப்புகளை வெளியிட்டு வருகிறார். அரசியல் கட்சிகளுக்கு தேர்தல் வியூக உபாயங்களை வகுத்தளிக்கும் தனது வழக்கமான பணிக்கு இடைவெளி தந்திருக்கும் பிரசாந்த் கிஷோர் சன் சூரஜ் என்ற கட்சியை பீகாரில் ஆரம்பித்து நேரடி அரசியலிலும் குதித்துள்ளார். அரசியல் ஜோதியில் அவரது முயற்சிகள் பெரிதாக சோபிக்காது போனாலும் வியூகவாதியாக பிரசாந்த் கிஷோரின் கணிப்புகளுக்கு எதிர்பார்ப்புகள் நீடிக்கவே செய்கின்றன. இந்த நிலையில்தான் பிரசாந்த் கிஷோர் கூறியதாவது: அடிப்படைகளை நாம் பார்க்க வேண்டும். தற்போதைய பாஜக அரசாங்கம் மற்றும் அதன் பிரதமரான modi மீது கோபம் இருந்தால் மக்கள் தங்கள் வாக்களிப்பில் மாற்று முடிவை தேர்ந்தெடுக்க நேரிடலாம். ஆனால் நாங்கள் இதுவரை அப்படி எதையும் கேள்விப்படவில்லை. ஆங்காங்கே modi க்கு எதிரான கோபம், ஏமாற்றம், ஆதங்கம் ஆகியவை தென்படலாம். ஆனால் தேர்தல் முடிவை திருப்பி போடும் அளவுக்கு மக்கள் மத்தியிலான பரவலான கோபத்தை பற்றி நாங்கள் கேள்விப்படவில்லை என்று பிரசாந்த் கிஷோர் தெரிவித்துள்ளார். அதாவது கடந்த முறை முன்னூத்தி மூன்று தொகுதிகளில் பாஜக வெற்றி பெற்றிருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் இந்த லோக்சபா தேர்தலில் அதே முன்னூத்தி மூன்று தொகுதிகளில் பாஜக வெற்றி பெறுவது கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறது. ஏனென்றால் பாஜக இருநூத்தி முப்பது தொகுதிகளை தாண்டக்கூட கடினமாக இருக்கும். பல தொகுதிகளில் இழுபறி நீடிக்கும் என்று பிரசாந்த் கிஷோர் கணித்துள்ளார். குறிப்பாக நானூறு தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் என்று பாஜக கூறியதில் துளி கூட சாத்தியமில்லை. இந்த தேர்தலை பொறுத்தவரை congress கட்சியும் இருநூத்தி எழுபது இடங்களுக்கு மேல் வெற்றி பெற அதிக வாய்ப்பிருப்பதாகவும் தற்போது கணிப்புகளும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இதனால் modi மீண்டும் ஆட்சி அமைப்பாரா என்பதே கேள்விக்குறியாக இருந்து வருகிறது என்று பிரசாந்த் கிஷோர் லேட்டஸ்டாக கணிப்புகளை வெளியிட்டு வருகிறார். இந்த தகவல் பாஜக தலைமையான modi அவர்களையும் பாஜக தொண்டர்களையும் பேரதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.